எதில் அதிகமான ரிட்டர்ன்ஸ் அப்படின்றது கிடைக்கும்?
எதில் ஹையஸ்ட் ரிட்டர்ன்னு நம்ம வந்து கேட்கக்கூடாது. தொண்ணூறு பர்சன்ட் சான்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ரிட்டர்ன் வந்து எங்கே வேணால் இருக்கலாம். அதாவது மைனஸ்லேருந்து ஆரம்பித்து முப்பது பர்சன்ட் வரைக்கும் எங்கே வேணால் இருக்கலாம். அண்ட் எதையுமே நீங்கள் வந்து டைம் கம்மியாக வச்சு பண்ணிங்கன்னா ரிஸ்க் ஆட்டோமேட்டிக்காக ஜாஸ்தி தான்.
மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் அது வந்து ரிஸ்க்குன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அதான் கண்டிப்பாக மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் ரிஸ்க் இருக்குது. அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்டர்லையோ இல்லை ஒரு ஸ்டாக்லேயோ போய் இன்வெஸ்ட் பண்ண போகிறதில்ல. இப்போ நான் முன்னாடி கொடுத்த எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்டாக்கில் கூட வந்து பத்து வருஷம் ரிட்டர்ன் பண்ணாமல் கூட இருக்கலாம். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கேபிட்டல் சேர்றதுக்கு முன்னாடியே நிறைய கேபிட்டல் வேணுன்றதுக்காக ரிஸ்க் எடுக்கிறாங்க. இருபத்தெட்டு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, அடுத்த ரெண்டு வருஷத்துலையும் எனக்கு இருபத்தெட்டு பர்சன்ட்னு நீங்கள் எதிர்பார்த்து போனீங்கன்னா மோஸ்ட் லைக்லி அது வந்து ஒரு கரெக்டான ரிசல்ட்டை கொடுக்காது.
வணக்கம் sundar சார்.
வணக்கம்.
முதலீடு செய்யணும்னு நினைக்கும் போது நமக்கு வரக்கூடிய ஃபஸ்ட்டு தாட் என்னன்னா, ஹை ரிட்டர்ன்ஸ் வந்து எங்கே கிடைக்கும்? மியூச்சுவல் ஃபண்டில் கிடைக்குமா, ஸ்டாக் மார்க்கெட்டில் கிடைக்குமா, இல்லை எஃப்டியில் நம்ம போட்டால் கிடைக்குமா அப்படின்றது நம்ம வந்து ஆப்ஷன்ஸாக பார்க்கக்கூடிய விஷயங்களா இருக்குது. எதில் அதிகமான ரிட்டர்ன்ஸ் அப்படின்றது கிடைக்கும்?
ஓகே, முதல்ல வந்து எதில் ஹையஸ்ட் ரிட்டர்ன்னு நம்ம வந்து கேட்கக்கூடாது. ஏன் ஹையஸ்ட் ரிட்டர்ன்னு கேட்கக்கூடாது அப்படின்னா, ஹையஸ்ட் ரிட்டர்ன் நம்ம எதை மீன் பண்ணுறோன்னு, ஏன்னா சராசரியாக நம்ம கிளைண்ட்ஸ் கிட்ட கேட்டோம்னா ஒரு இன்வெஸ்டர்ஸ் கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, ஹையஸ்ட் ரிட்டர்னாகவும் இருக்கணும், என் பணம் வந்து சேஃபாகவும் இருக்கணும் அப்படின்னு தான் ஜென்ரலாகவே சொல்லுவாங்க. சம்டைம்ஸ் எனக்கு வந்து கேள்வி வந்து எப்படி சரியாக கேட்கணும்னு கூட தெரியாத சுச்சுவேஷன் இருக்கும். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் என்ன ஆகும்னா, ஹையஸ்ட் ரிட்டர்ன் அப்படின்னா புரிஞ்சிக்கும் போது என்னென்னா, நான் அதிக ரிஸ்க் எடுத்தால் எனக்கு அதிக ரிட்டர்ன் கிடைக்குமோ அப்படின்னு நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் அது வந்து கரெக்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. High risk does not mean high return. Okay, but நம்ம மைண்டுக்கு ரொம்ப காலமாகவே கேட்டது என்னென்னா, ஹை ரிஸ்க்னா ஹை ரிட்டர்ன் அப்படின்னு. அப்போ ஹை ரிஸ்க் அப்படின்னா ஹை ரிட்டர்ன் அப்படின்னா எல்லாருமே ஹை ரிஸ்க் எடுத்துடலாமே. இப்போ எனக்கு அதிக ரிஸ்க் எடுத்தால் எனக்கு அதிக ரிட்டர்ன் கிடைக்கணும்னா நீங்களும் எடுக்கலாம், நானும் எடுக்கலாம், யார் வேணால் எடுக்கலாமே. ஹை ரிஸ்க் எடுத்தால் த ப்ராபபிலிட்டி ஆஃப் ரிட்டர்ன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வேரி ஆகும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து சே ஒரு முப்பது பர்சன்டில் என் பணம் வளரணும்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் கண்டிப்பாக நான் ஹை ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். ஹை ரிஸ்க் எடுத்தேன்னா இந்த முப்பது பர்சன்ட் எது எடுக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி மேபி பத்து பர்சன்ட் தான் இருக்கும். தொண்ணூறு பர்சன்ட் சான்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ரிட்டர்ன் வந்து எங்கே வேணால் இருக்கலாம். அதாவது மைனஸ்லேருந்து ஆரம்பித்து முப்பது பர்சன்ட் வரைக்கும் எங்கே வேணால் இருக்கலாம். அப்போ நான் ஹை ரிஸ்க் எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா என்னுடைய ப்ராபபிலிட்டி ஆஃப் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாயிட்டே போகும். இப்போ நம்ம ரிட்டர்ன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா average return or consistent return. ஆக்சுவலாக இன்வெஸ்டர்ஸ் என்ன கேட்கணுன்னா, நான் எந்த டைப் ஆஃப் ரைட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணேன்னா என்னுடைய எதிர்பார்ப்பை அடைய முடியும் அப்படின்னு கேட்கணும். பட் ஆனால் அதை கேட்க தெரியாதனால எல்லாரும் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு பெஸ்ட்டு ஃபண்டு கொடுங்க, இல்லை ஹையஸ்ட் ரிட்டர்ன் கொடுக்குற ப்ராடக்ட் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பின்னாடியே சார் ஹையஸ்ட் ரிஸ்க் எடுக்க முடியுமானா, இல்லை எனக்கு சேஃபாகவும் இருக்கணும் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ முதல்ல ஹையஸ்ட் ரிட்டர்ன் ஒன்று கிடையாது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டான ஃபண்டை நம்ம வந்து கன்சிஸ்டண்டான ஃபண்டை சூஸ் பண்ணாலே போதுமா.
சார், இப்போ ஹை ரிஸ்க் எடுத்தால் தான் வந்து உங்களுக்கு ஹை ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்குது அப்படின்றது சொல்கிறீங்க. இப்போ ஹை ரிஸ்க்குன்னு நீங்கள் சொல்லும்போது என்னென்ன முதலீட்டு வாய்ப்புகளில் ஹை ரிஸ்க் அப்படின்றது இருக்குது?
ரிஸ்க் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ இந்த ஹை ரிஸ்க் எடுத்தால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஹை ரிஸ்க் எடுத்தால் ஹை ரிட்டர்ன் கிடைக்காது. ஹை ரிஸ்க் எடுத்தால் ஹை ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டியும் இருக்குது. அப்போது பாசிபிலிட்டி இருக்குன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நைன்ட்டி டென்னு வச்சுக்கோங்களேன். Ninety percent chances you will not make that return. Ten percent chance நீங்கள் அந்த ரிட்டர்னை பண்ண முடியும். ஸோ எப்போவுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண் பண்ணும்போது டென் பர்சன்ட் சான்ஸை வச்சு நீங்கள் வந்து ஹை ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஸோ அதை தான் வந்து ஜென்ரலாக வந்து high risk is not equal to high return அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த டென் பர்சன்ட் சான்ஸ் இருக்குன்றதுனால நிறைய பேர் ஹை ரிஸ்க் எடுப்பாங்க. இப்போ ஹை ரிஸ்க் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரைட் ஃப்ரம் இப்போ வந்து ட்ரேடிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ரிஸ்க் இருக்குது. ஏன்னா அதில் வந்து ப்ராபபிலிட்டி ஆஃப் கெட்டிங் ரிட்டர்ன்ஸ் வந்து கம்மி. ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் வந்து எனக்கு ஜாக்பாட் மாதிரி அடிக்கும். அதே மாதிரி இந்த ஆப்ஷன்ஸ் ஆர் ஃபியூச்சர்ஸில் பண்ணுறவங்க அவங்கெல்லாமும் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்காவது ஒரு நாள் பெரிய ரிட்டர்ன் கிடைக்கும். அப்போ அந்த ஒரு நாள் நடந்தது வந்து எல்லா நாளும் நடக்குமா அப்படின்ற அந்த பேராசை இருக்குது பார்த்தீங்களா. அதனால வந்து கண்டினியூஸாக நான் பண்ணிகிட்டே இருப்பேன். அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்பாவது ஒரு நஷ்டம் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் விட்ட இடத்துல தான் பிடிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டும் இருக்கும். அப்போ விட்ட இடத்துல பிடிக்கணுன்னும் போது நான் என்ன திரும்ப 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 செய்வேன். ஏன்னா என்றைக்கோ ஒரு நாள் நான் சம்பாதிச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். அதனால் அந்த நல்ல நாள் எனக்கு திரும்பி வரும்ன்ற ஒரு நம்பிக்கையிலே நான் போய் சில நேரத்தில் வந்து ஓவர் லிவரேஜ் பண்ணி என்னோடய என்டையர் பணத்தை எல்லாம் இழக்கிறதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த ஷார்ட் டேர்ம் ட்ரேடிங், அதுக்கப்புறம் இந்த ஆப்ஷன்ஸு, ஃபியூச்சர்ஸ், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹை ரிஸ்க். அண்ட் எதையுமே நீங்கள் வந்து டைம் கம்மியாக வச்சு பண்ணிங்கன்னா ரிஸ்க் ஆட்டோமேட்டிக்காக ஜாஸ்தி தான்.
இப்போ நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வந்து ஹை ரிஸ்க் எடுத்து மாட்டிக்கிறாங்க, அவங்களுடைய பணத்தை வந்து இழந்துடுறாங்க அப்படின்றது நம்ம நிறைய இடங்களில் கேள்விப்பட முடியுது, குறிப்பாக வந்து பங்குச்சந்தையில். இப்போ ஹை ரிஸ்க் எடுக்கும்போது என்னென்ன பேராமீட்டர்ஸ் எல்லாம் பார்த்து எடுத்தால் ஓரளவு வந்து அவருடைய கேபிட்டல் தப்பிச்சுக்குன்னா என்னென்ன?
இல்லை, கண்டிப்பாக அதை பண்ணவே கூடாது. தப்பிக்கிறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான சான்ஸ் தான். ஏன்னா நீங்கள் வந்து ரிஸ்க்குன்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களால் எதை எடுக்க முடியும்னு முதல்ல உங்களால் கணிக்க முடியணும். இப்போ என்கிட்ட ஆல்ரெடி ஒரு கோடி ரூபாய் இருக்குது, நான் ஒரு லட்ச ரூபாயில் ட்ரேட் பண்ணுறேன்னா எனக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த மாதிரி யாரும் வந்து என்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, அதில் நான் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் யோசிக்கிறது கிடையாது. என்கிட்ட வந்து ஒரு லட்ச ரூபா தான் இருக்குது, அதில் தான் நான் ட்ரேட் பண்ணி அதுலேருந்து தான் நான் பணம் சம்பாதிக்கணும் போது என்ன ஆகும்னா அந்த ஒரு லட்ச ரூபா தான் என்னோடய டோட்டல் கேபிட்டலு. அப்போ அந்த டோட்டல் கேபிட்டலையும் நான் ஏதாவது ஒரு ட்ரேடில் நான் லூஸ் பண்ணிட்டேன்னா என்னோடய என்டையர் கேபிட்டலும் ஜீரோ ஆகிடும். ஸோ அங்கே வந்து நீங்கள் ரிஸ்கே எடுக்கக்கூடாது. ஸோ உங்களுடைய கேபிட்டல் வந்து போதிய அளவுக்கு மேலே தாண்டினா தான் நீங்கள் ரிஸ்க்கை பற்றி யோசிக்கணும். ஆனால் அந்த இடத்துக்கு போயும் ரிஸ்க் எடுக்கணுமா எடுக்க வேணாமான்றது சாய்ஸ் தான். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கேபிட்டல் சேர்றதுக்கு முன்னாடியே நிறைய கேபிட்டல் வேணுன்றதுக்காக ரிஸ்க் எடுக்கிறாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ரொம்ப சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து முன்னாடி இருந்த இடத்துலேருந்து கீழே தள்ளி விட்டுரும். அங்கே தான் நிறைய பேர் ட்ராப்பில் மாட்டிக்கிறாங்க.
முதலீட்டை பொறுத்தவரையில் எவ்வளவு ரிஸ்க் நம்ம எடுக்கலாம்?
அதான் உங்களுடைய தேவையை பொறுத்து தான். இப்போ நீங்கள் ரிஸ்க் எடுக்காமல் எதுவுமே நடக்க போகிறதில்ல, அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஹை ரிஸ்க் எடுத்தாங்கன்னு நம்ம வந்து பண்ணிட முடியாது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனி மேலேயோ இல்லை வந்து ஒரு ஃப்யூச்சர் அவுட்லுக் வந்து பெட்டராக இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில் அதுக்கு வந்து backed by lot of calculation, அவங்களுடைய அசம்ஷன்ஸ் அதெல்லாம் வச்சு தான் எடுக்கிறாங்க. ஸோ அந்த நான் எப்போ வந்து ஒரு ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அதுவே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் அன்சர்டன். ஏன்னா நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. அப்போ ஒரு கம்பெனி எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாது. ஸோ அந்த ரிஸ்க் இருக்குது. பட் ஆனால் அந்த ரிஸ்க்குக்கு உண்டான என்னுடைய ரிசர்ச்சாக இருக்கலாம், அதுக்கப்புறம் என்னோடய பேஷன்ஸ். இப்போது நிறைய ஸ்டாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கம்பெனியாக இருக்கும், அஞ்சு வருஷம் எங்கேயுமே மூவ் ஆகாமல் இருக்கும். சில நேரம் வந்து அஞ்சு வருஷம் நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுக்குறதுலாம் இருக்கும், பத்து வருஷம் நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுக்குறதுலாம் இருக்கும். ஸோ அப்போது ஒரு சக்ஸஸ்ஃபுல் இன்வெஸ்டரை வந்து வெறும் அந்த ரிசல்ட்டை வச்சு மட்டும் நம்ம வந்து பார்க்க முடியாது. அவர் போன ப்ராசஸ் என்னன்னு பார்க்கணும். அவர் இந்த ஸ்டாக்கை வாங்குறதுக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் எவ்வளோ நாள் காத்திருந்தார், கீழே இறங்கும் போது என்ன பண்ணார், அதெல்லாம் தெரிஞ்சால் தான் நம்ம வந்து என்ட்ரே பண்ண முடியும்.
மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் அது வந்து ரிஸ்க்குன்னு நம்ம எடுத்துக்கலாமா? மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் அது வந்து ரிஸ்கே கிடையாது, நம்ம வந்து ஒரு முதலீட்டு வாய்ப்பாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கேபிட்டல் அப்படின்றது என்றைக்குமே குறையாது, அந்த கேபிட்டலுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அதான் கண்டிப்பாக மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் ரிஸ்க் இருக்குது, ரிஸ்க் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த ரிஸ்க்கை வந்து நீங்கள் எப்படி நெகேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நீங்கள் சொன்ன மாதிரி ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணுறது. இப்போ ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணும்போது இருக்கிற ஒரு சிம்பிள் என்னென்னா ஆவரேஜ் ஆகிடும். ஸோ நான் வந்து பை டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக பண்ணுறேன், ப்ளஸ் பை டிசைன் நான் லாங் டேர்மாக பண்ண போகிறேன். அப்போ இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அது வந்து சின்னதாக மாற்றிடும். அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செக்டர்லேயோ இல்லை ஒரு ஸ்டாக்லேயோ போய் இன்வெஸ்ட் பண்ண போகிறதில்ல. இப்போ நான் முன்னாடி கொடுத்த எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்டாக்கில் கூட வந்து பத்து வருஷம் ரிட்டர்ன் பண்ணாமல் கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு போர்ட்ஃபோலியோ ஆஃப் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணும்போது, ஒரு முப்பது ஸ்டாக்கில் இருந்து ஐம்பது ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு ரெண்டு மூணு ஸ்டாக் நல்லா பண்ணலைனாலும் மிச்சம் இருக்கிற முப்பது முப்பத்தஞ்சு ஸ்டாக் நல்லா பண்ணுச்சுன்னா உங்களுடைய ரிட்டர்ன் வந்து ஆவரேஜ் ஆகிடும். ப்ளஸ் நீங்கள் ரெகுலராக வேறு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, கம்பெனி நல்லா பண்ணிட்டு இருந்தாலும் மார்க்கெட் நல்லா பண்ணலன்னா நேச்சுரலி அந்த பங்குகளும் வந்து கீழே இறங்க தான் செய்யும். பட் அந்த டைம்லையும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் பெட்டரான ப்ரைஸில் வாங்கிட்டே போகிறீங்க. அப்போ அந்த பெட்டரான ப்ரைஸில் வாங்க வாங்க டைம் கொடுக்க கொடுக்க ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ரிஸ்க் பர்சன்டேஜ் வந்து ஆல்மோஸ்ட் கம்மியாயிடும். ஸ்டாட்டிஸ்டிக்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்விட்டி ஃபண்டில் நீங்கள் ஏழுலேருந்து எட்டு வருஷத்துக்கு மேலே நீங்கள் எந்த பாயிண்டில் வந்து இருந்தீங்க, அதாவது மார்க்கெட்டோட பீக்கில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கனாலும், இப்போ இதுக்கு முன்னாடி ரீசெண்டாக வந்த பீக் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் மூணு நாலு மடங்கு ஏறி இருந்தது. அதாவது ரெண்டாயிரம் பாயிண்ட் இருந்த சென்செக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு வருஷத்தில் கிட்டத்தட்ட இருபத்தோராயிரம் பாயிண்ட் வந்து கிட்டத்தட்ட பத்து மடங்கு ஆச்சு. அதாவது அந்த டெக் பஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, டெக் பஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் மார்க்கெட் ஏற ஆரம்பிச்சது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஏழு எட்டு மடங்கு ஏறிச்சு. அப்போ அந்த ஏழு எட்டு மடங்கு ஏறி ரெண்டாயிரத்தி ஏழு பீக்கில், அதாவது எண்ட் ஆஃப் ரெண்டாயிரத்தி எட்டு பிகினிங்கில் வந்து யாராவது ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் அவர் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஏழு எட்டு வருஷம் வெயிட் பண்ணியிருந்தா கூட அவருக்கு வந்து லாஸ் இல்லாமல் அவர் வந்து ப்ராஃபிட்டுக்கு வந்திருப்பார். ஆனால் ரிட்டர்ன்ஸ் பெருசாக இருந்திருக்காது. அதுவே அவர் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பதிலாக பதினஞ்சில் பணத்தை வெளியே எடுத்திருந்தாருன்னா ரீசனபிளாக நல்ல ரிட்டர்ன்ஸும் பண்ணியிருப்பார். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து அந்த ரிஸ்க்கை நெகேட் பண்ணணும்னா ஒன்று ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லைனா டைம் கொடுக்கணும். ரெண்டுமே பண்ணால் உங்களுடைய டைமை நீங்கள் வந்து மூணு நாலு வருஷத்துலேயே பிரேக் ஈவன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு.
இப்போ இந்த ஃபினான்ஷியல் ஆப்ஸ்லலாம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஃபேன்சியாக வந்து போட்டிருக்காங்க ஒவ்வொரு ஃபண்டையும். இந்த ஃபண்ட் வந்து ஒன் இயரில் டுவெல் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபேன்சியாக இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பிகினராக உள்ளே நுழையிறவங்க அதை பார்த்தோன்னே பேசாமல் நம்ம வந்து ஒரு டூ இயர்ஸ் தானே நம்ம இந்த ஃபண்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம், அப்போ இவ்வளோ ரிட்டர்ன் கொடுக்குது அப்படின்றதெல்லாமே அங்கே கால்குலேஷன் கால்குலேஷன் முதல் கொண்டு அவங்க போட்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா, அந்த ஒரு அப்ரோச் அப்படின்றது சரியா?
கண்டிப்பாக கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு கிரிக்கெட் மேட்ச் எடுத்துப்போமே. இப்போ கிரிக்கெட் மேட்ச்சில் வந்து நம்ம வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்கும்போது என்ன பார்ப்போம்னா கடந்த மூணு மேட்ச்சில் எப்படி விளையாடிருக்காரு அப்படின்ற டேட்டா இருக்கும். அப்போது மூணு மேட்ச்சில் செஞ்சுரி ஒருத்தர் அடிச்சிருக்காரு, சரி விராட் கோலின்னு வச்சுப்போமே, மூணு மேட்ச் கண்டினியூஸாக செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இப்போ மூணு மேட்ச் செஞ்சுரி அடித்தனால நாலாவது மேட்ச்சில் அவர் செஞ்சுரி அடிப்பார்னு நான் நினைக்கிறது வந்து ஃபண்டமெண்டலி எவ்வளோ தப்போ. Of course is a very good batsman, well trained, அதெல்லாம் இருந்தாலும் நாலாவது மேட்ச்சில் அவர் டக்கில் அவுட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, செஞ்சுரி அடிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் மூணு மேட்ச் அடித்தாருன்ற ஒரே காரணத்துக்காக நான் போய் நாலாவது மேட்ச் அவர் அடிப்பாருன்னு நான் பெரிய பெட் எடுத்தேன்னா அது நடக்கவும் செய்யலாம், நடக்காமையும் போகலாம். அதே மாதிரி தான் இன்வெஸ்ட்மெண்ட்லேயும். இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்னும் வந்து கொஞ்சம் ட்ரிக்கி என்னென்னா, கடந்த மூணு வருஷமாக நான் வாங்கின ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து ஆல்ரெடி மேலே ஏறி இருக்கு. அப்போ மேலே ஏறி இருக்கிற இடத்துல போய் நான் போய் இன்வெஸ்ட் பண்ணேன்னா ஹை ப்ராபபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வருஷம் ரிட்டர்ன் கொடுக்காம இருக்கிறதுக்கான ப்ராபபிலிட்டி தான். ஸோ அதுதான் வந்து ரியர் ரியர் வியூ டிரைவிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எப்போவுமே வந்து கார் ஓட்டும் போது முன்னாடி பார்த்து தான் ஓட்டணும். ஏன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணி அடுத்த அஞ்சு வருஷத்துக்கோ இல்லை மூணு வருஷத்துக்கோ இல்லை பத்து வருஷத்துக்கோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. கடந்த மூணு வருஷம் டேட்டா வந்து உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்குமே தவிர அதை பார்த்து நீங்கள் அடுத்து ஓகே ரெண்டு வருஷத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி இருபத்து பர்ச இருபத்தெட்டு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, அடுத்த ரெண்டு வருஷத்துல எனக்கு இருபத்தெட்டு பர்சன்ட்டுன்னு நீங்கள் எதிர்பார்த்து போனீங்கன்னா மோஸ்ட் லைக்லி அது வந்து ஒரு ஒரு கரெக்டான ரிசல்ட்டை கொடுக்காது.
சார், இப்போ முதலீட்டை பற்றி பேசும்போது கால்குலேட்டர் ரிஸ்க் அப்படின்றது நம்ம எடுக்கலாம் அப்படின்றது சொல்கிறாங்கல்ல, அந்த கால்குலேட்டர் ரிஸ்க் அப்படின்றது என்ன ஆக்சுவல்?
அதான் கால்குலேட்டட் ரிஸ்க்குன்றது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முதல்ல எவ்வளோ அலோகேட் பண்ண போகிறேன், அதாவது உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக ப்ராடாக பிரிச்சுக்கணும். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து ரிஸ்க் எடுக்கிற இன்வெஸ்ட்மெண்ட், நான் ரிஸ்க். ஏன் நான் ரிஸ்க் அப்படின்னா நேச்சுரலி நம்ம எல்லா பணத்தையும் வந்து ரிஸ்கில் போட முடியாது. ஏன்னா இன்கேஸ் இது காணாமல் போச்சுனாலும் என் வாழ்க்கையை நான் நடத்தி ஆகும். அப்போது முதல்ல அதை பிரிச்சுக்கணும். பிரித்ததுக்கப்புறம் என்னுடைய நான் ரிஸ்க்குக்கு சே வந்து நூறுரூபாவில் எனக்கு வந்து முப்பது ரூபா வந்து நான் ரிஸ்கில் இருந்தால் போதும், நான் ஒரு கால்குலேஷன் போட்டிருக்கேன், அதுக்கு அசம்ஷன் பண்ணியிருக்கேன்னு வச்சுப்போமே. அப்போ மிச்சம் இருக்கிற எழுபது ரூபாயில் நான் ரிஸ்க் எடுத்தேன்னா எனக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா உடனடி தேவைகளுக்கு இந்த முப்பது ரூபா என்னை வந்து பார்த்துக்கும். இந்த எழுபது ரூபா வச்சு நான் வந்து முதல்ல நான் கால்குலேட் பண்ணி தான் இதை வந்து எடுக்கிறேன். ப்ளஸ் இதில் இன்கேஸ் நான் எழுபது ரூபாவை இன்வெஸ்ட் பண்ணது வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அறுபத்தஞ்சு ரூபா ஆச்சுனாலும் நான் பேனிக் ஆகாமல் டைம் கொடுக்க முடியும். ஏன்னா திடீர்னு பண தேவை இருந்தாலும் நான் இதை உடைக்க வேணாம், இந்த முப்பது ரூபாவில் வந்து நான் எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். அப்போ இந்த எழுபது ரூபாவை வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுக்காக நான் என்னுடைய ரிஸ்க் கேபிட்டல்னு தனியாக நான் ஒதுக்கி வைக்கிறேன். அப்போ அந்த மாதிரி நான் வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் கால்குலேட் பண்ணி பண்ணேன்னா, அதே மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ டைம் வேணும், அந்த டைமை என்னால் கொடுக்க முடியுமா, அதெல்லாம் நான் கால்குலேட் பண்ணால் தான் நான் வந்து ஃபோக்கஸ்டாக நான் வந்து ஒரு ரிஸ்க் எடுத்த, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து நான் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறேன்னு கால்குலேட்டட் ரிஸ்க்காக நம்ம அதை வந்து கணிக்கவே முடியும்.
Thank you sir.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.